அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, ஒரு அற்புதமான ஜெபமாலை ஆஃபர். திருக்கார்த்திகை தீபத்தை முன்னிட்டு பதினோரு ஜெபமாலைகள் கொண்ட ஒரு தொகுப்பை ஐம்பது சதவீதம் தள்ளுபடி விலையில் தரப்போகின்றோம். அதனுடைய அறிவிப்பு, இந்த தள்ளுபடி இருபத்தி ஆறு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்று முதல் பதிமூன்று பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு கார்த்திகை தீபம் வரை, அடுத்த மாதம் பதிமூணாம் தேதி வரை இந்த ஆஃபர் இருக்கின்றது. பதினோரு ஜெபமாலைகள் கொண்ட தொகுப்பு. இந்த பதினோரு மாலைகளுடைய மகிமைகளையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். துளசி மாலை, உங்கள் வீட்டிற்கு செல்வத்தை தரும் துளசி மாலை ஐம்பத்தி நாலு மணிகள் கொண்ட துளசி மாலை ஒன்று. உங்கள் குடும்பத்திற்கு புகழ் சேர்க்கும் வெண் குப்பிகள் வைத்து கட்டப்பட்ட துளசி மாலை நூற்றி எட்டு மணி மாலை ஒன்று. உங்கள் குடும்பத்தின் தோஷத்தை நீக்கும் சங்கு மாலை ஒன்று. உங்கள் குடும்பத்திற்கு சகல காரிய வெற்றியை தரும் வைஜெயந்தி மாலை ருத்ராட்சத்துடன் ஒன்று. அம்மனுடைய அருளை பெற்றுத்தரும் ஓம் சக்தி சிகப்பு மாலை ஒன்று. பாவங்கள் போக்கும் ருத்ராட்ச மாலை எட்டு எம்எம் ருத்ராட்ச மாலை நூற்றி எட்டு மணிகள் கொண்டது ஒன்று. அதே மாதிரி உங்கள் குடும்பத்துக்கு வளமையை சேர்க்கும் முருகப்பெருமானுடைய பச்சை மணி மாலை நூற்றி எட்டு மணிகள் கொண்ட பச்சை மணி மாலை ஒன்று. உங்கள் குடும்பத்திற்கு பண வரவை உண்டாக்கும் லக்ஷ்மி தேவியின் மஞ்சள் நிற மாலை நூற்றி எட்டு மணிகள் கொண்டது ஒன்று. உங்கள் குடும்பத்திற்கு மங்களம் சேர்க்கும் சந்தன மணி மாலை நூற்றி எட்டு மணிகள் கொண்டது ஒன்று. உங்கள் குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள் நீங்கி ஒற்றுமை மேலோங்க ஆறு எம்எம் ருத்ராட்ச மாலை நூற்றி எட்டு மணிகள் கொண்டது ஒன்று. சகல செல்வங்களும் நீங்கள் பெற்று ஐஸ்வர்யத்துடன் வாழ ஐம்பத்தி நாலு மணிகள் கொண்ட தாமரை மணி மாலை ஒன்று. இந்த பதினோரு மாலைகளையும் விநாயகப் பெருமானுடைய மகா யாகம் மற்றும் சுதர்சன யாகம் மற்றும் நவகிரக யாகத்தில் வைத்து இந்த பதினோரு மாலையும் முறைப்படி சாபம் நீக்கி பிராண பிரதிஷ்டை செய்து வழங்கப்படும். இந்த மாலையை உங்கள் வீட்டில் இருக்க தெய்வத்தினுடைய படங்கள், தெய்வத்தினுடைய சிலைகளுக்கு அணிவிக்கலாம். அல்லது உங்கள் வீட்டு உறுப்பினர்களுக்கு இதில் எந்த மாலையை கழுத்தில் அணிய விருப்பமோ அதை அணிவித்துக் கொள்ளலாம். ஜெபம் செய்வதற்கு பயன்படுத்தி கொள்ளலாம். பதினோரு மாலைகள் கொண்ட ஒரே தொகுப்பு மூவாயிரத்தி நூறு ரூபாய் மதிப்புள்ள இந்த அற்புதமான மாலைகள். இந்த மாலையை தனித்தனியாக வாங்கினீங்கன்னா ஒவ்வொன்றும் நானூற்றி எழுபது ரூபா, முந்நூற்றி எழுபது ரூபா அந்த ரேட்டில் இருக்குங்க. மூவாயிரத்தி நூறுரூவா மதிப்புள்ள இந்த பதினோரு மாலைகள் ஐம்பது சதவீதம் தள்ளுபடியில் ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு வழங்கப்படுகிறது. மீண்டும் சொல்லுகின்றேன், அற்புதமான பிராணப்பிரசை செய்யப்பட்ட இந்த பதினோரு ஜெபமாலைகள் கொண்ட தொகுப்பு மூவாயிரத்தி நூறுரூவா மதிப்புள்ள இந்த மாலையின் தொகுப்பு ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பது ரூபாய் மட்டுமே. தபால் மற்றும் பேக்கிங் செலவு தனி. இந்த ஆஃபர் அடுத்த மாதம் பதிமூன்றாம் தேதி கார்த்திகை தீபம் வரை மட்டுமே உள்ளது. உங்களுக்கு இந்த அற்புதமான பதினோரு ஜெபமாலைகளின் தொகுப்பு உங்களுக்கு வேணும்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இந்த மாலையை ஐம்பது சதவீதம் ஆஃபரை பெற்றுக்கொள்ளலாம்.
மீண்டும் ஒரு தகவலை வலியுறுத்தி சொல்கிறேன். இந்த பதினோரு மாலை கொண்ட தொகுப்புக்கு தான் ஆஃபர் கொடுத்துருக்கோம். தனித்தனி மாலை கேட்டிங்கன்னா அந்த மாலைக்குண்டான விலை தான் நீங்கள் தரணும். இந்த பதினோரு மாலை கொண்ட பதினோரு ஜெபமாலை தொகுப்பு வாங்கும் பொழுது ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பது ரூபாய் மட்டுமே. உங்களுக்கு தேவையெனில் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு பதிவு செய்து உங்கள் குடும்பத்தாரின் பெயர், ராசி, நட்சத்திரம் எல்லாம் சொன்னீங்கன்னா உங்கள் குடும்பத்துக்காக ஹோமத்தில் வைத்து உயிரூட்டி வழங்கப்படும். மீண்டும் அடுத்த ஒரு அற்புதமான பொருளோடு சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.